அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல என்னோடய நன்றியை வந்து நான் சகோதரிகளுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா ரெண்டு நாளாக வீடியோவில் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு சில பேருக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல. ஆனாலும் ரெண்டு சகோதரிகள் வந்து கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு என்னாச்சு, உடம்புல சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு நாலு வருஷமாகவே எனக்கு சிறுநீரக கற்கள் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கட்டில் வந்து வெளியில் வரும்போது எனக்கு பெயின் ஆகும். எப்போ வந்து வலி இல்லையோ அந்த சமயத்தில் தான் நான் வீடியோ பேசணுன்ட்டு பேசுகிறேன். ஆனாலும் இந்த வலி வந்து குரலில் காட்டி கொடுத்துருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கேட்ட உடனேயும் ரெண்டு சகோதரிகளுமே உங்களுக்காக நாங்கள் வாராகி அம்மன் கிட்ட வேண்டிக்கிறோம், சீக்கிரம் சரியாயிடும், சீக்கிரமாக க்யூர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்த உடனேயுமே எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, எனக்கு அழுகியே வந்துடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு யார் என்னன்ட்டு தெரியாது. இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம், அந்த சேனல் மூலமாக என்ன உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. இது போல் நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு கிடச்சிருக்கீங்க. அதாவது யாரையும் யாரும் நேரில் வந்து பார்த்தது கிடையாது, தள்ளி தள்ளி இருக்கும். ஆனாலும் மனதளவில் எல்லாருமே வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வருது. இதே போல் தான் அதாவது ஒரு கமெண்ட்டில் யாராவது திட்டி அனுப்புனாங்கங்கும்போது இவ நல்ல விஷயங்களும் சொல்லி இவங்கக்கிட்ட திட்டும் வாங்கிக்கணுமா, இனிமேல் வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு நினைப்பேன். ஆனால் கீழே யாராவது கமெண்ட்டில் அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்கிறது, மேலும் உங்கள் பதிவு செஞ்சு எனக்கு பலன் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு உடனே வந்து மனசு மாறிடுது. அதனால தான் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ஒரு பெயின் கில்லராவது சாப்பிட்டுட்டு அந்த நாளுக்கு உண்டான தகவலை சொல்லிடலாம், யாரும் வந்து மிஸ் பண்ணக்கூடாது, நம்மளால் பூஜை பண்ண முடியுதோ இல்லையோ மற்றவங்க கண்டிப்பாக வந்துட்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்கு சீக்கிரம் சரியாயிரும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போது நான் டேப்லெட் போட்டுக்கிட்டேன். எனக்கு மறுபடியும் வலி வரத்துக்குள்ளார இந்த பதிவு சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு போடுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த மகா சங்கடகர சதுர்த்திங்கிறது வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள். விநாயகர் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் சீக்கிரமாக, அதாவது பதினோரு நாட்களுக்குள்ளாரையே நடத்தி தரக்கூடிய சக்தி அந்த நாளுக்கு வந்து உண்டு. அது குறித்து ஏற்கனவே நேற்றே வந்து இரவு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதில் சொல்லியிருக்கிறபடி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம், திருமணம், வேலை, சொந்த வீடு எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து அமைஞ்சிடும். எல்லா எதுவுமே வந்து தாமதமே ஆகாது. அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள். மேலும் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களுக்காக ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வழிபாடு குறித்தும் சொல்லியிருக்கிறேங்க.
அதிலே ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் ஏற்றுவதன் மூலமாகவும் உங்களுக்கு தீராத நோயும் தீரும், கடனும் தீரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இதனுடைய லிங்க் எல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள். மேலும் இந்த புதன்கிழமையில் இன்னொரு சிறப்பும் உண்டு. இது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தின் ஐந்தாம் தேதி. அதாவது புதன் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஐந்து. கரெக்டாக இன்றைக்கி தமிழ் மாதத்தில் ஐந்துங்கிற தேதி இந்த புதன்கிழமையே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஐந்துங்கிற எண்ணை நினச்சதை நடத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா பண வசியத்திற்கு இந்த ஐந்துங்கிற எண் ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருக்கும். எல்லா விதமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் கண்டிப்பாக வந்து பணம் அப்படிங்கிறது வேணும். தொண்ணூறு சதவீத பிரச்சனை வந்து இந்த பணம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் வருது. கடன் பிரச்சனையாகட்டும், இல்லை பிஸ்னஸ் ஏதாவது டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், இல்லை ஒரு விரும்பிய பொருளை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது கையில் காசு இல்லைங்கும்போது ஏற்படுற வலி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பணம் பற்றாக்குறையால் தான் வருது. இப்போ கையில் தாராளமாக வந்து பணம் இருந்துச்சு அப்படின்னாவே பாதி தைரியம் வந்து பெண்களுக்கு வந்துடும், ஆண்களுக்கும் வரும். இருந்தாலும் பெண்கள் வந்து கையில் பணம் இருந்துச்சுன்னா அவங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து அவங்களுக்கு வரும். அதனால் இந்த பணம் வசியமாவதற்குண்டான பரிகாரம் வந்து சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது இன்றைக்கே தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை, அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யலாம். அதனால் இன்றைக்கி சூழ்நிலை காரணமாக செய்ய முடியலன்னா வருத்தப்படாதீங்க, நீங்கள் அடுத்த வாரம் கூட செய்யுங்க. புதன்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. ஏன்னா இது வந்து பூஜை சம்மந்தப்பட்ட முறை கிடையாது, லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது. அதனால் நீங்கள் நேரம் காலம் பார்க்க தேவையில்லை, ராகு காலம் யமகண்டமும் பார்க்க தேவையில்லை. அதே சமயத்தில் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ்ஜு செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு வேணும், எங்களுக்கு பர்ஃபெக்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் ஹோரை நேரம், அதாவது மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா புதன் ஹோரை. காலையில் ஆறு டு ஏழு இருந்திருக்கும், அது வந்து இப்போ போயிடுச்சு. அடுத்த வாரம் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த நேரத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய நிறம். மேலும் பச்சை நிறங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, குபேரருக்கும் உரியது. அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. நான் முன்பே சொன்ன மாதிரி புதன் பகவானுக்குரியன்னு அஞ்சுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்போ இன்றைக்கி ஆவணிலையும் அஞ்சுன்னு வந்திருக்கிறதுனால நீங்கள் வந்து அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த காசை நல்லா வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவிட்டு நல்லா காட்டன் துணியால் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை ரூமாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருந்தாலும் சரி, பால்கனியாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது அமைதியாக உட்காந்துட்டு மனசில் எதையும் போட்டு குழப்பிக்காமல் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லா தண்ணீர் குடிச்சிட்டு டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த காசு எடுத்து வச்சோம் இல்லையா, அஞ்சு ரூபாய் நாணயம், இதில் வந்துட்டு நீங்கள் அந்த ஃபைவ்னு போட்டிருக்கிற இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் பார்த்திங்கன்னா எண்ணிலடங்காக பண வரவை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வீட்டில் வறுமை அப்படிங்கிறதே வந்து வராது, பற்றாக்குறையே வந்து வராது. அதுக்காக தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுடைய அற்புதங்கள் பற்றி நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும். அதனால் நீங்கள் இப்போ இதை வந்துட்டு இந்த இடத்துல அந்த ஃபைவ் ருபீஸ்ன்னு போட்டிருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு க்ரீன் கலரில் இங்கே வரக்கூடிய அந்த ஸ்கெட்ச் பென்சிலை வச்சு இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து உங்களுடைய உள்ளங்கையில், அதாவது இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இப்போ பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ஏலக்காயை மட்டும் எடுத்து அந்த விதைகளை நல்லா ஒரு கல்லில் போட்டு கொட்டிட்டு பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு அதை இந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. முதல்ல அந்த சுக்கரமேட்டு பகுதியை நல்லா வந்து ஒரு வாசம் நிறைந்ததாக மாற்றிருங்க. அதன் பிறகு இந்த க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்சிலை வச்சு ஃபைவ் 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 அப்படிங்கிற பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு கீழேயே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபாய் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வச்சு உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை கூட சொல்லுங்கள். பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருப்பதால் பணம் என்னிடம் பெருகி கொண்டே இருக்கிறது. பணம் என்னை தேடி வந்துட்டே இருக்கிறதுனால பணம் வந்து என்கிட்ட பெருகிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்லேயே சொன்னீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இப்படி சொல்லும்போது ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும், அதுக்காக தான். இதுக்கு எண்ணிக்கை எல்லாம் இல்லை, எவ்வளோ முறை வேணுமானாலும் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வெந்தயம் போட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த டப்பாவில் வந்துட்டு நீங்கள் இதையே அப்படியே உள்ளே போட்டு வெந்தயத்தை கொஞ்சம் போட்டு மூடி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் எப்போதுமே எடுக்க வேண்டாம். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி வெந்தயம் போட்டு வச்ச டப்பாவை க்ளீன் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அந்த சமயத்தில் மட்டும் இந்த காயினை எடுத்துகிட்டு டப்பாவை க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் அதிலே வந்து போட்டு வச்சுடுங்க. வெந்தயத்துக்கு பணவசிய சக்தி வந்து உண்டு. அதுவும் புதன்கிழமை நாளில் வெந்தயத்தை வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து உடனடி பலனே கிடைக்கும். மேலும் நம்ம இதில் அஞ்சு ரூபாய் நாணயம் பச்சை நிறத்தில் வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் எல்லாமே வந்து போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இதுக்கு உடனடி பலனே கிடைக்கும். மேலும் இதில் கையில் வேறு நம்ம ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் எழுதி நல்லா வந்து அதை எனர்ஜைஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இதுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக. மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.